Welcome Chris Land Promoter. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன் பகுதி. டவுன் பகுதி நம்ம சொல்லும்போது செட்டிக்குளம் ஜங்ஷன் இருக்குது. அந்த ஜங்ஷன்லேருந்து நமக்கு சற்குண வீதி, சற்குண வீதி சொல்லுவாங்க. இந்த பைக்கெலாம் விற்பனை பண்ணக்கூடிய இடம். அந்த சற்குண ரோட்டில் லாஸ்ட் போயாச்சுன்னா உங்களுக்கு மேலராமன்புதூர் பகுதி இருக்குது. அந்த பகுதியில் தான் நமக்கு ஒரு 4 சென்ட் விலை குறைஞ்ச ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இது நம்ம இப்போ பார்க்கக்கூடிய லேண்டு பார்க்குறீங்க. இந்த லேண்டு சுற்றிலும் வீடுகள் தான் இருக்குது. இந்த லேண்டு மட்டும்தான் காலி மனையாக இருக்குது. தென்னை மரம் ஒரு 3 தென்னை மரம் நல்ல காய்ப்புள்ள மரம் நிற்குது. வேறு பார்க்கும்போது இந்த லேண்டு ஒரு ரூம் கட்டியிருக்காங்க. உள்ள ஒரு ரூம் இருக்குது. முன்னாடி வீடு இருந்த இடம் தான் உங்களுக்கு. இது வீட்டுக்கு நீங்கள் அப்ரூவ்டு வாங்கண்டாம், அந்த வீட்டு நம்பரு எல்லாமே இருக்குது. அதை வச்சு நீங்கள் வீடு கட்டணுன்னா கட்டிக்கிடலாம். பைப்பு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க, புது லைன் கொடுத்துருக்காங்க. இப்படி எல்லா வசதியோடு உங்களுக்கு கரண்ட் வசதி, மீட்ரு எல்லாமே அதில் உங்களுக்கு இருக்குது. பழைய வீடு இருந்ததுனால அந்த ரெக்கார்டு அப்படியே இருக்குது. நீங்கள் அதை யூஸ் பண்ணி நம்ம வீடு கட்டணுன்னா வீடு கட்டிக்கிடலாம். அந்த ஏரியாவில் நம்ம ஒரு அப்பார்ட்மெண்ட் போட்டு கொடுத்தா உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு வாடகைக்கு போகக்கூடிய இடம். மேலராமன்புதூர் பகுதியில் தான் 4 சென்ட் விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து டவுன் பகுதியிலே மிக மிக குறைந்த விலையில் கேட்குறாங்க. 9,50,000 ரூபா தான் கேட்குறாங்க. டவுன் பகுதி சொல்லும்போது ஒரு சென்ட் குறைஞ்ச ஒரு சின்ன இதுலேயே உங்களுக்கு 15 லட்சம் 20 லட்சம் இப்படி இப்போ ரேட்டு, மார்க்கெட் ரேட்டு இருக்குது. வீடியோ நல்லா பாருங்கள். இந்த வீடியோஸ் உங்கள் ரோடு நான் கிளியராக எடுத்திருக்கோம் பாருங்கள். இது ரோடு, இந்த லேண்டுக்கு முன்ன இருக்கிறது பெரிய ரோடு. ஆட்டோ பஸ்ஸு எல்லாமே போகக்கூடியது, ஸ்கூல் பஸ்ஸு எல்லாமே போகக்கூடிய இந்த பாதையில் தான் சரிங்களா குட்டியான போகுது. இந்த இதுலேருந்து ஒரு தெரு நான் போகுது பாருங்கள். இந்த தெரு ரெண்டாவது பிளாட்டு தான். அதில் ஒரு வீடு இருக்குது, ரெண்டாவது பிளாட்டு, ஒரு சதுரமான பிளாட்டு. கிழக்கு திசையை பார்த்து இந்த பிளாட்டு இருக்குது. அதிலே சின்ன சிமெண்ட் கல் வச்சு ஒரு ரூம் வச்சுருக்காங்க. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. காலி மனையாக தான் இருக்குது. 3 தென்னை மரம் நிற்குது. வீடியோ பார்த்துட்டு நம்ம டவுன் பகுதியில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் நீங்கள் வாங்கி போடணும் அப்படி விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் உடனே கால் பண்ணுங்கள். Chris Land Promoter நமக்கு இடத்த காமிச்சு தருவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு ஓனர்கிட்ட நேரடியாக பேசி உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் முடித்து கொடுப்பாங்க. இந்த Chris Land Promoter இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில்